இசைவாணி ஐயப்பனை பற்றி தப்பா பாடல் எழுதியதுதான் திருவண்ணாமலை மண் சரிவுக்கு காரணமா?
சாரி ஐயப்பா, நான் உள்ள வந்தா என்னப்பா?
அன்னபூரணி அம்மா மூன்றாவது முறையா ஆன்மீக திருமணம் செஞ்சதுதான் திருவண்ணாமலை மண் சரிவுக்கு காரணமா?
இந்த இடத்துல அரசை தவிர என் பக்கத்துல யாரும் உட்காந்துட முடியாது.
திருப்பதி லட்டு பிரசாதத்துல மாட்டு நெய் கலந்தது தான் திருவண்ணாமலை மண் சரிவுக்கு காரணமா? ரஜினிகாந்த் ஏர்போர்ட்ல திருவண்ணாமலையில இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சா, ஓ my God அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டதுதான் திருவண்ணாமலை மண் சரிவுக்கு காரணமா?
எப்போ? Oh my God.
கலியுகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது. அதை கண்டும் காணாம இருக்கிற மக்களாகிய நம்மளை தண்டிக்கத்தான் ஈசன் இந்த மாதிரிலாம் செயல் செய்யறாரா? அதுதான் திருவண்ணாமலை மண் சரிவுக்கு காரணமா? இதை பத்தி தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். திருவண்ணாமலை மண் சரிவுக்கு 1000 பேர் 1000 காரணங்கள் சோசியல் மீடியால சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல சில காரணங்களை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த காரணங்கள்ல எதுலாம் உண்மை எதெல்லாம் பொய்ன்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களோட பொன்னான கருத்துக்களை சொல்ல மறந்துடாதீங்க. கொசு ஒரு நாள் ஈசன் கிட்ட போய், பரமேஸ்வரா, பாம்பு மட்டும் கடிச்சா மனுஷங்க உடனே செத்து போறாங்க, நான் கடிச்சா ஏன் செத்து போக மாட்டேங்கிறாங்க, அதனால நான் கடிச்சாலும் உடனே செத்து போகணும் அப்படின்னு ஒரு வரம் கேட்டாராம். ஈசனும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வரமும் கொடுத்துட்டாராம். ஆனா அப்படியா நடக்குது? கொசு நம்மளை கடிச்சதுமே நாம தான் அதை அடிச்சு கொன்னுட்டு இருக்கோம். இதுல ஈசன் வரம் கொடுத்தது தப்பா இல்ல கொசு வரம் கேட்டது தப்பா அப்படின்னா இங்கதான் இருக்கு ட்விஸ்ட். கொசு என்ன வரம் கேட்டுச்சு? நான் கடிச்சதும் உடனே செத்து போயிடணும் அப்படின்னு தான் வரம் கேட்டுச்சு. நான் கடிச்சதும் மனுஷங்க செத்து போயிடணும் அப்படின்னு கொசு வரம் கேட்கல இல்லையா? அதனால ஈசன் மேல தப்பு இல்ல, கொசு மேலதான் தப்பு. இங்க கொசு கேட்ட வார்த்தைகள் மேலதான் தப்பு. அதனால யாரா இருந்தாலும் சரி வார்த்தைகளை கரெக்டா உபயோகிக்கணும் அப்படிங்கறதா இந்த இடத்துல மாறலே. அது போல மனுஷங்க இப்பெல்லாம் வார்த்தையும் கரெக்டா உபயோகிக்கிறது இல்ல, அவங்களுக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கையையும் கரெக்டா உபயோகிக்கிறது இல்ல. எப்ப ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில மிருகமா மாறுறானோ அப்போ கடவுள் இயற்கையா வந்து பழி வாங்குவாரு அப்படிங்கிறது சித்தர் வாக்கு. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஒரு ஸ்கூல்ல ஒரு வாத்தியாரு ஒரு மாணவனை அடிச்சிட்டாரு மிரட்டுறாரு அப்படின்னா அந்த மாணவர் நல்லபடியா ஒழுங்கா வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாத்தியார் வார்ன் பண்ணுவாரு. அது போலதான் கடவுளும் இந்த மாதிரியான வார்னிங் கொடுக்கறது எதுக்காக அப்படின்னா, நாம மனுஷங்க எல்லாரும் நம்மளோட வாழ்க்கையில ஒழுக்கம் கெட்டு இருக்கிறோம், இதுக்கப்புறமாச்சும் நாம ஒழுக்கத்தோட வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்னு கடவுள் கொடுக்கிற வார்னிங் தான் இதெல்லாம் அப்படின்னு ஒரு பிரபல ஜோதிடர் இப்போ நிறைய நியூஸ் சேனல்ல இந்த மாதிரியான நிறைய கதைகள் சொல்லி இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பிரபல சேனலுக்கு சாமுண்டி மலைக்காமா அவங்க என்ன பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த புண்ணிய பூமியில மனுஷங்களாகிய நாம எல்லாரும் நிறைய பாவங்கள் பண்ணி பண்ணி புண்ணிய பூமியை பாவ பூமியா ஆக்கி வச்சிருக்கோம். இப்போ ரீசெண்டா கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோயில்ல லட்டு பிரசாதத்தை எந்த மாதிரி வணங்கி வாங்கிட்டு போவாங்க. ஆனா அந்த பிரசாதத்திலேயே கலப்படம் பண்ணாங்க. அதுக்கும் 2-3 நாள் பேசினாங்க. அதுக்கப்புறம் அதுல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அதுக்கப்புறம் இசைவாணிங்கிற ஒரு பொண்ணு இப்போ ரீசெண்டா நாம எல்லாரும் கார்த்திகை மாசம் எப்போ வரும் மாலை போட்டுட்டு ஐயப்பசாமி கோயிலுக்கு போலான்னு வருஷம் ஃபுல்லா தவமா தவம் இருந்து வெயிட் பண்ணி கார்த்திகை மாசத்துல அந்த மாலையை போட்டுட்டு ஐயப்பசாமி கோயிலுக்கு மலை ஏறிட்டு வருவாங்க. அந்த ஐயப்பசாமியவே இழிவுபடுத்துற மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு பாடினா அந்த பொண்ணு மேலேயும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அதுக்கப்புறம் அன்னபூரணி அம்மா அப்படின்னு ஆன்மீகத்துக்காக ஆன்மீக திருமணம் பண்றோம் அப்படின்னு மூணாவது தடவையா தன்னை கடவுள்னு சொல்றாங்க. ஆனா மூணாவது தடவையா திருமணம் பண்ணிருக்காங்க. அவங்களையும் கேட்கறதுக்கு ஆளே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னோட ரெண்டாவது புருஷன் தான் மூணாவது புருஷன், ஏன்னா என்னோட ரெண்டாவது புருஷனோட ஆன்மா தான் மூணாவது புருஷனோட ஆன்மாக்குள்ள வந்துருச்சு, அதனால தான் நான் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு அவங்களும் நிறைய நியூஸ் சேனலுக்கு போய் போய் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. இதையும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏமா நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், நீங்க ஆன்மீக திருமணம் பண்ணி தான் ஆன்மீகத்தை வளர்த்தணுமா? ஏன் ஆன்மீகத்தை திருமணம் பண்ணாமலாம் வளர்த்த முடியாதா? இந்த பைத்தியத்துக்கெல்லாம் ஒரு வைத்தியமே இல்லையா? இந்த மாதிரி சொசைட்டில மனுஷங்களாகிய நாம எல்லாரும் மாறி மாறி நிறைய தவறுகள் செய்யறோம். தவறுகள் செய்யறவங்களையும் தட்டி கூட கேட்காம அவங்களுக்கு எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்காம நமக்கு என்ன போகுது அப்படின்னு கண்டும் காணாம போய்கிட்டே இருக்கும். அதனாலதான் கடவுள் இயற்கை மூலியமா தண்டனைகள் நமக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறாரு. யாரோ ஒருத்தவங்க செஞ்ச தப்புக்கு பார்த்தும் பார்க்காம போனது உன் தப்பும் தானே அப்படிங்கிற மாதிரி மக்களாகிய நம்ம எல்லாத்துக்குமே கடவுள் தண்டனை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சாமுண்டி மலைக்கா அந்த சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கூட விட்டு தள்ளுங்க. இது எல்லாத்த விட ஹைலைட்டான ஒரு விஷயம் இப்போ ஒரு 1 or 2 டேஸா பேசிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் நடிச்ச படத்துக்கே கூட அண்ணாமலை அருணாச்சலம் அப்படின்னு பேர் வச்சு அந்த படம்லாம் ரொம்ப ஹிட்டாகவும் போச்சு, நிறைய காசு சம்பாதிச்சாரு. தன்னோட படத்துக்கே சிவனோட பேரை வைக்கிற அளவுக்கு சிவன் பக்தரான ரஜினிகாந்த் இப்போ திருவண்ணாமலை சம்பவத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ஏர்போர்ட்ல செய்தியாளர்கள் கேட்கும்போது, என்னது காந்தி செத்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு பாருங்க. திருவண்ணாமலையில இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆச்சா, 7 பேர் செத்துட்டாங்களா, ஓ my God எனக்கு தெரியாதே அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டு போயிட்டாரு. இதை கேட்டதும் சோசியல் மீடியால எல்லாரும் ரஜினியா இவ்வளவு தான் இல்லைங்க, செம்மையா கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. உங்களை வாழ வச்சிட்டு இருக்கிற மக்கள்ல 7 பேர் இறந்திருக்காங்க, இயற்கை சீற்றம் நடந்திருக்கு, அதுவும் இல்லாம சிவனே உருவமான திருவண்ணாமலையில இந்த மாதிரியான விபரீதம் நடந்திருக்கு, இத போய் எனக்கு தெரியலையே, ஏதோ வந்து கோமால இருந்து வந்த பேஷண்ட் மாதிரி சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு, இவர் படத்தெல்லாம் நீங்க இதுக்கப்புறம் போய் பாப்பீங்களா? இவரோட கூலி படம் இதுக்கப்புறம் நல்லா ஓடும்னு அவர் நினைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் சோசியல் மீடியால நிறைய போஸ்ட் போட்டு இப்ப அந்த இயற்கை சீற்றத்துக்கு இவர் மேலையும் பழிய தூக்கி போட்டிருக்காங்க. இதுல சில பேர் ரஜினிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற விதத்துல, ஏப்பா அவரே உடம்பு சரியாம இருக்கிறவரு, அவருக்கு 1008 டென்ஷன் இருக்கும், அதனாலதான் அவர் மறந்துருப்பாரு, இதெல்லாம் போய் பெருசா பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி சொல்றவங்க கிட்டையும், ஏப்பா அவர் தான் வயசானவராச்சே, எதுக்குப்பா படத்துல நடிக்கிறாரு, அமைதியா வீட்டுல படுத்து தூங்க வேண்டியதானே, படத்துல நடிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை மட்டும் இருக்கிறவருக்கு அந்த பணம் யார் மூலியமா வருது? மக்களாகிய நம்ம மூலியமா தானே வருது. அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு இந்த பிரச்சனையை பத்தி தெரியுமான்னு கேட்டா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அப்படி ஒரு பிரச்சனை தெரியவே தெரியாத மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சாரு பாருங்க அப்படின்னு சோசியல் மீடியால ரஜினிகாந்தை எல்லாரும் கேள்வி மேல கேள்வியா கேட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுவுமே ரஜினிகாந்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. எவ்வளோ பெரிய இயற்கை சீற்றம் நடந்துச்சு, எல்லா நியூஸ் சேனலுமே breaking news, head news full and full அதுவா தான் இருந்துச்சு, இப்பயும் இருந்துட்டு இருக்கு. அதையே தெரியலன்னு சொல்றவரு இப்போ மக்களாகிய நாம எல்லாரும் அவரை திட்டுறது மட்டுமா அவருக்கு தெரிஞ்சிட போது? இல்ல அப்படியே தெரிஞ்சாலும் அதுக்கு அவரு ரியாக்ட் பண்ணிடவா போறாரு? இந்த மாதிரி தன்னை வாழ வச்ச மக்களுக்கு எந்த ஒரு துயரங்கள் ஏற்பட்டாலும் அதை கண்டுக்காம தான் மட்டும் பொழைச்சா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க சுயநலம் மிக்க மக்கள் இருக்கிறதுனாலதான் ஈசனுக்கு கோபம் வந்து இப்படி ஒரு இயற்கை சீற்றம் நடந்திருக்கு அப்படின்னு கூட சோசியல் மீடியால போஸ்ட் ஷேர் ஆகிட்டு இருக்கு. சரி, இந்த வீடியோவை ஃபுல்லா கண்டிப்பா எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த நீங்க சொல்லுங்க, இப்ப நான் சொன்ன காரணங்கள் எல்லாம் தான் திருவண்ணாமலை மண் சரிவுக்கு காரணமா? மக்களாகிய நாம எல்லாரும் தான் ஈசனோட கோபத்திற்கு காரணமா? அதனாலதான் கடவுள் மக்களுக்கு இந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரா? இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் வருங்காலத்துல உலகமே அழிஞ்சிடுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க பொன்னான கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வரேன். நான் உங்க Vayadi Petha Pulla தேவி.